ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறேன். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா குர்த்தில ரோ லோ ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் தாங்க. எஸ்ல இருந்து எல் சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. சைஸ் மென்ஷன் பண்ணினா அந்த சைஸஸ்ல மட்டும் தாங்க அவைலபிளா இருக்கு. ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராவே காமிச்சிடுறேன். சோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா இப்ப சேல்ஸ் கேர்ள் வாண்டடா இருக்கு. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க வாட்ஸ்அப் இல்லைன்னா காலுமே அவைலபிளா இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பர். சோ நம்ம ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல கதர் பவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல தாங்க லொகேட் ஆயிருக்கு. Five corner to Ukkadam road, உப்பு கோவிலுக்கு பக்கத்துல தான் லொகேட் ஆயிருக்கு. நீங்க லொகேஷன் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. லொகேஷன் உங்களுக்கு கரண்ட் லொகேஷன் ஷேர் பண்ணிடலாம். இப்போ நான் வியர் பண்ணிருக்கிற ட்ரெஸ்ஸுமே அவைலபிளா இருக்கு. நல்ல ஃபிளேர் வரும், ரொம்ப எலிகண்டான கலெக்ஷன். பியோர் ஜார்ஜெட் குர்த்தியில செம்ம ஸ்டைலிஷான டிசைன், ரொம்ப எலிகண்டா இருக்கும். இந்த மாதிரி நல்ல ஒரு ட்ரெண்டிங் டிசைன்ல ஃப்ரில் வச்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி three fourth sleeve, full lining, overlock எல்லாமே அவைலபிளா இருக்கு. பேக் சைடுமே உங்களுக்கு அதே டிசைன். சைசஸ் எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பாயிண்ட் பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தாங்க. குவாலிட்டி பக்காவா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா எஸ் டு எல் சைஸ் வரைக்கும் இருக்கிற அம்பர்லா குர்த்தி ஆஃபர் பிரைஸ் பாத்தீங்கன்னா just four double nine rupees மட்டும்தாங்க. இதுலயே கலர்ஸ் பாத்தீங்கன்னா அது எல்லாமே கலர்ஸ் தான். ஸோ ப்ரைஸ் மென்ஷன் பண்ணிடுறேன், அந்த ப்ரைஸஸ்ல மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. சீக்கிரமாவே டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஃபிளார் வர அம்பர்லா குர்த்தி, ரொம்ப ஸ்டைலா இருக்கும். இதெல்லாமே பாருங்க, அதோட கலர்ஸ் எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. நல்ல ஃபிளார் வர எலிகண்டான பேட்டர்ன். இந்த பிரைஸ் பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு பேட்டர்ன்லயுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு பீசஸ் தான் அவைலபிளா இருக்கும். So sizes S to L size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. சூப்பர்பான பிரைஸ் பாயிண்ட்ல ஆஃபர் பீஸ். மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஒவ்வொரு பேட்டர்னுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாதிரி காலர் டைப் வேணும், சைனீஸ் காலர் டைப் வேணும்னாலும் அவைலபிளா இருக்கு. நல்ல இந்த மாதிரி ஃபிளார் வரும். பேக் சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே டிசைன் தான். ஸோ ஒவ்வொரு பேட்டர்ன் ரொம்பவே நல்லா இருக்கும். வியர் பண்றதுக்கு ரொம்பவே ஸ்டைலிஷா இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூப்பர்பான டிசைன் பேக் சைடுமே உங்களுக்கு அதே பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். இதுவுமே உங்களுக்கு ஜஸ்ட் சூப்பர்பான ஒரு ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. பேக் சைடுமே காமிக்கிற ரொம்ப ஸ்டைலிஷான பேட்டர்ன். இது எல்லாமே அதோட கலர்ஸ் தாங்க. இது பாருங்க, இது எல்லாமே சூப்பர்பான கலர்ஸ். பேக் சைடுமே உங்களுக்கு அதே பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம்.
ஸோ இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா டூ கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. நல்ல ஃபிளார் வரும், இந்த மாதிரி நல்ல ஃபிளார், ரொம்ப எலிகண்டான கலெக்ஷன்ஸ். பேக் சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே டிசைன்ல கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நல்ல சூப்பர்பான லைட் கலர் சார்ட் காம்பினேஷன், செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ். பேக் சைடுமே உங்களுக்கு அதே டிசைன் மெயின்டைன் பண்ணிருக்கோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. எக்கச்சக்க பேட்டர்ன் ஒரே ஒரே டிசைன்ல. ஸோ இந்த பிரைஸ் பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நான் காமிக்கிறேன். ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ். ஸோ இந்த மாதிரி எலிகண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. எல்லா ட்ரெஸ்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபிளார் கொடுத்துருப்போம். நல்ல ரொம்ப ஃபிளார்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலிகண்டான பேட்டர்ன் ஃபிளார் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோல குட்டியா தெரியுது, ஆனா ரொம்ப சூப்பர்பான ஃபிளார்ல அவைலபிளா இருக்கு. சூப்பர்பான பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது எல்லாமே limited stock, S to L size வரைக்கும் மட்டும்தாங்க அவைலபிளா இருக்கு. ப்ரைஸஸ் அண்ட் சைஸஸ் பாத்தீங்கன்னா நான் ஸ்கிரீன்லயே மென்ஷன் பண்ணிடுறேன். அந்த பிரைஸ் பாயிண்ட்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ரொம்ப சூப்பர்பான டிசைன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் இந்த பிரைஸ் பாயிண்ட்ல அம்பர்லா குர்த்தின் போது நம்ம பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பிளஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம ஒரே வீடியோலயே காமிக்கிறோம். ஸோ நீங்க டைரக்டா வரும்போது எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்களோ அது நீங்க வீடியோலயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் சூப்பர்பான. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுமே பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டான கலெக்ஷன்ஸ்லயே கொடுத்துட்டு இருக்கோம். அது இந்த பிரைஸ் பாயிண்ட்டுக்கு இந்த சைசஸ் மட்டும் தாங்க அவைலபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர்பான ஆஃபர். எஸ்ல இருந்து எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும். ஏன்னா கலெக்ஷன்ஸ் அவ்வளோ சூப்பர்பா இருக்கும். அதுவும் இந்த பிரைஸ் பாயிண்ட்டுக்கு செம்ம சூப்பர்பான கலெக்ஷன்ஸ். இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா வித் பெல்ட்டோடய உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா வைப்ரண்டான கலர் காம்பினேஷன்ஸ்மே அவைலபிளா இருக்கு. சைசஸ் ஆகட்டும், உங்களுக்கு லெங்த் எல்லாமே பாத்தீங்கன்னா செஸ்ட் சைஸ் லெங்த் எல்லாமே பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. உங்களுக்கு கிளியராகவே நாங்க டவுட் கிளியர் பண்ணி தந்துருவோம். சூப்பர்பான கலர் காம்பினேஷன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப எலிகண்டான கலெக்ஷன்ஸ். இதுக்கு பாத்தீங்கன்னா வித் பெல்ட்டோட இந்த மாதிரி செம்ம சூப்பர்பான பெல்ட் வித் உங்களுக்கு நல்லா ஃபிளார் வர குர்த்திஸ். இது எல்லாமே செம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப எலிகண்டா இருக்கு. இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ்மே அவைலபிளா இருக்கு. ரொம்ப சூப்பர்பான டிசைன். ஸோ இதுல பாத்தீங்கன்னா எக்கச்சக்க கலெக்ஷன், தேர்ட்டி பிளஸ் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நான் ஒரே வீடியோல காமிக்கிறேன். ஸோ அதெல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. ஸோ நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா எல்லாமே பல்க் கஸ்டமர்ஸ். ஒன்னு எடுக்க வரவங்களும் பத்து எடுத்துட்டு போயிருவாங்க. ஸோ சீக்கிரமாவே முடிஞ்சிரும், கலெக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிரும். அது இந்த மாதிரி ஆஃபர், அது இந்த பிரைஸ் பாயிண்ட்ல உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. செம்ம ஸ்டைலிஷான கலெக்ஷன். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே அப்டேட் ஆகும்.